கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நான் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் நம்முடைய கிருஷ்ணன் குட்டிக்காகவே நான் செய்யும் தொண்டாக இதை உங்களுக்காகவும் செய்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக என்னென்னா, உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் கடையை கதையை கொடுக்கணும் என்று என்பதற்காக தான் நான் நிறைய நிறைய விஷயங்களை தேடி கண்டுபிடித்து உங்களுக்காக நான் இதை கொடுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் சொல்கிற மோட்டிவேஷனால் எங்களுக்கு மனசு வந்து கொஞ்சம் நல்லா தெளிவு பெறுது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறதுனால, அதாவது ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகளுக்கு பிற நடுவில் இதை சொல்கிறேன். இன்றைக்கு பார்க்க போகும் மோட்டிவேஷன் என்னென்னா, முயற்சி எல்லாம் தோல்வியாக போகிறது என்று நினைப்பவர்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு அற்புதமான ஒரு மோட்டிவேஷன். அதை சரி செய்ய நாம் இந்த கதையில் வந்து ஒரு குட்டி கதையுடன் நான் இதை சொல்ல விரும்புகிறேன். அதை வந்து வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எடுக்கிற முயற்சி எல்லாம் அடுத்தடுத்து தோல்வியாகவே போகுது என்று நாம் கோபத்துடனும் வெறுப்புடனும் நம்ம இருக்கிறோம். அதாவது நம்மிடம் இருப்பது எல்லாமே நமக்கு சிறியதாக தான் தோன்றும். அதுவும் இல்லாதவர்களை பார்த்திருக்கிறீர்களா? அது கூட இல்லாதவர்களை நாம் பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு கே சொல்கிறாங்க. வாழ்க்கையில் எப்போதும் தோல்விகள் மட்டும் வந்து கொண்டே இருக்காது. இருப்பதை கொண்டு முயற்சி செய்தால் சீக்கிரமே வெற்றி கிடைக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழ்க்கையோட தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தான் நினைத்து கொண்டே இருப்போம், இந்த உலகத்திலே கஷ்டப்படுவது நாமாக மட்டும்தான் இருப்போம், வேறு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் நம்மை விட பெரிய அளவில் பிரச்சனை துவண்டு கொண்டிருப்பார்கள். அது நமக்கு தெரியவே தெரியாது. அதற்காக அதற்காக தான் எடுத்துக்காட்டாக ஒரு கதையை சொல்லப் போகிறேன். ஒரு விறகு வெட்டி வந்து விறகுகளை எல்லாம் வெ வெட்டி அந்த அந்த விறகுகளை வெட்டின விறகை வந்து விற்று அவன் தான் அந்த காசை தான் தான் வீட்டில் வீட்டில் உள்ள குழந்தை மனைவிக்கு சாப்பாட்டுக்கு அதை வச்சு தான் அவங்க உண்றாங்க, சாப்பிட்றாங்க. அதாவது ஏ அதனால் வந்து அவன் என்ன சொன்னான், மீதி வந்து எதுவுமே அவனால் ஒரு எக்ஸ்ட்ரா செலவு கூட செய்கிறதுக்கு அவன்கிட்ட காசே கிடையாது. அதனால் அவன் எப்போ பாரு அந்த வேதனையிலே இருக்கிறான். அப்போது அவனுடைய கால் காலில் காலில் நலிந்து நொந்து போய் இருந்த செருப்பு செருப்பு வந்து என்னென்னா, அது வந்து அதுவும் என்னென்னா அந்த அந்த பிஞ்சிக்கிட்டு இருந்த செருப்பு வந்து அதுவும் பின் பிஞ்சு அதுவும் டாட்டா காட்டிடுச்சான், பிஞ்சிருச்சான். உடனே அதனால் இவன் வந்து அதோடையே செருப்பே இல்லாமல் செருப்பே இல்லாமல் இவன் வந்து என்ன செஞ்சான், விறகெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கிறப்ப அங்கே வந்து நிறையா முள்ளெல்லாம் குத்தி பிஞ்சு பிஞ்சு போயிருந்துச்சான். அதாவது காலெல்லாம் அந்த சதையெல்லாம் பிஞ்சு போயிருந்துச்சான். அதை வந்து இதற்கு மேலே வந்து நம்ம இந்த விறகு விறகு வெட்டி வெட்டி இப்படி கால் ஃபுல்லாக கால் ஃபுல்லாக முள் குத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கஷ்டப்படுவானான். கஷ்டப்படும்போது அந்த காலோவில் தான் அவன் வந்து விறகு வெட்டி தன் குடும்பத்தையும் சமாளித்து வந்தான். முற்கள் கற்கள் எல்லாம் குத்தி அவ்வளோ கஷ்டப்பட்டான். ஒரு நாள் என்ன செய்கிறான், ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒரு செருப்பு, ஒரு பிஞ்ச செருப்பு கூட நமக்கு வந்து ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படும்போது, இப்படியே அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்து அந்த காசில் தான் தன் குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கூட கொடுக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப பண்ணும்போது இப்படியே அவனுக்கு வந்து அடுத்தடுத்த நாள் வந்துச்சு. அப்படியே மாத கணக்கு மாதம் நிறைய மாதங்கள் ஆயிடுச்சு. உடனே அவனுக்கு ஒரு மனசில் ஒரு கோபம் ஏற்பட்டுச்சு. அந்த விறகு வெட்டி காலில் வந்து முட்கள் படாத இடமே இல்லையாமாம். உடனே அவன் என்ன செஞ்சான், அப்போ நேராக அவனுக்கு கோபம் வந்து நேராக கடவுள் கடவுள் மீது கோபம் வந்தோடனே அவன் நேராக எங்கே போகிறான்னா கோயிலுக்கு போகிறான். அவன் மனசுலேயே புலம்பிக்கிறான், கடவுளே நான் வந்து உன்கிட்ட என்னப்பா கேட்குறேன், நான் வந்து நிறைய பணம் வேணும், காசு வேணும், அது வேணும், இது வேணும்னா கேட்குறேன். ஒரு நாள் நான் வேலைக்கு போகாவிட்டாலும் என் குழந்தை சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க, அதனால தான் நான் உன்னிடம் கேட்டேன் என்று நபர் வந்து கோபத்திலே புலம்பிக் கொண்டே இருந்தாராம். மனசுக்குள்ளேயே க புலம்பிக்கிட்டே இருந்தாராம். புலம்புனோடனே அவனுக்கு வந்து என்ன செஞ்சான்னா, இப்படியே வந்து நம்முடைய மனசில் இருப்பதை எல்லாம் கோவில் இருக்கும் கடவுள்கிட்ட போய் நம்ம கொட்டி விடலாம் என்று அந்த விறகு வெட்டி வேகமாக கோபம் கோபமாக கோவிலை நோக்கி நடக்கிறாராம். கோவிலுக்கு வந்த பிறகு அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறதாம். அப்போது அங்கே ஒரு நபர் இரண்டு கால்களும் இல்லாமல் கோவிலின் வாசலில் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அப்போதுதான் அவருக்கு மனதில் தோன்றி இருக்கிறது, நமக்கு காலில் செருப்பு இல்லையே என்று இங்கே கடவுளிடம் சண்டை போட வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கும் பிச்சைக்காரரோ இரண்டு கால்களுமே இல்லாமல் இல்லாமல் இருக்கிறாரே. அதற்கு பிறகுதான் இந்த விறகு வெட்டிக்கு புரிந்ததாம், நம்மிடம் இருக்கும் பொருள் நமக்கு சிறிதாக இருந்தாலும் வேறு ஒருவருக்கு அது பெரிதாக இருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த நாள் மீண்டும் அந்த விறகு வெட்டி வழக்கம் போல் வேலைக்கு செல்கிறார். ஆனால் இப்போது அவருடைய கால்களில் கால்களில் குத்தும் முட்கள் அவருக்கு வலிக்கவே இல்லை. எப்படியும் சில நாட்களில் நான் இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவேன், அதற்கான முயற்சியில் வலியோடு இருந்தாலும் சரி தீவிரமாக நான் முயற்சி செய்வேன் என்று அவர் தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாராம். சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரி, நாம் என்றைக்கும் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்கள் நம்முடைய தலையில் மேல் கூடு கட்டி கும்மாளம் போட்டுவிடும். அதனால்தான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து நாம் அடியெடுத்து செய்ய வேண்டும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு, சிலவங்களுக்கு காசு இருக்கும், காசு இருக்கும், சந்தோஷம் இருக்காது. சிலவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், காசு இருக்காது. வீட்டில் ஜாலியாக ஃபேமிலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. பாரு மோஸ்ட்லி பாருங்களேன், காசு இல்லாதவங்களும் அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஏதோ ஒரு நக்கல் நையாண்டி அடிச்சுட்டு கூடு கூ வீட்டுக்குள்ளே கும்மாளம் அடிச்சிட்டு இருப்பாங்க. அதே காசு இருக்கிறவங்க பாருங்கள், அவங்கவுங்க தனித்தனியாக ஆளுக்கு ஒரு பார்ட்டியை போய் அப்படி போய் என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறது, இது இல்லை அது இல்லை நம்ம பொல புலம்பக்கூடாது. ஏன்னா நம்ம வெளி வெளி கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னா ஒரு புடவையை கட்டிட்டு ஒரு நல்ல நகையை போட்டுட்டு இருந்தால் பாரு அவளுக்கு என்னப்பா குறைச்ச அப்படின்னு நம்ம மனசில் நினப்போம். ஆனாலும் அவங்களுக்கு மனதுக்குள் ஆயிரம் இருக்கும். வெளிக்காக அவங்க பகட்டாகவும் வாழலாம். அதனால தான் அடுத்தவங்களை பார்த்து நம்ம நல்லதுன்னு சொல்லக்கூடாது, கெட்டதுன்னு சொல்லக்கூடாது. அவரவர் வாழ்க்கையில் அவரவர் கையில். அதனால தான் சொல்லுவேன், ஐயோ இன்றைக்கி இது வந்துருச்சு, நாளைக்கு நம்ம எப்படி இருப்போமோ, ஐயோ இன்றைக்கி நம்ம இப்படி இருக்கிறோமோ, நாளைக்கு எப்படி இருப்போமோ, இப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாது. இன்றைக்கி தாழ்ந்தவன் நாளைக்கு உயரத்தில் இருப்பான், இன்றைக்கி உயர்ந்தவன் நாளைக்கு தாழ்ந்திருப்பான். எதுவும் நம் கையில் இல்லை, அனைத்தும் இறைவனுடைய கையிலே நாம் ஒப்படை ஒப்படைத்து நாம் அதற்கு தகுந்தவாறு நாம் மேல் நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.